ஓம் சரவண ஜோதியை நம்ம மகா நரங்கர் ஓங்கார குடில் ஜோதியில் நின்று குடிலுக்கு வரும் உலக மக்கள் வைக்கும் வேண்டல்களுக்கு மகா நரங்கரும் முருகப்பெருமானும் காட்சி தந்து சர்வ பாதுகாப்பையும் குடி சிறக்கவும் ஞான வழி காட்டி சித்திகள் பெறவும் சரணாகதி கொண்டு அன்னதான சேவை ஆற்றி பொருளுதவி செய்து வருபவர்களுக்கு ஞான வாழ்வை தருவேன் தொண்டர்களுக்கு அவரவர் வழி வந்த குற்றத்தையும் மகான் அரங்கர் சூட்சம ஆசியாலை நோய் நீங்கி நீடி ஆயுளைத் தந்து ஞானத்தையும் தருவேன் என அருளிய சுவடி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஆறுமுக அரங்கமகானின் மகானின் குருவார அருளாசி நூல் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரம்பழ தருகின்ற வடிவேலனை வணங்கியே பலம் கண்டு அறம்பழ புரிந்து ஆறுமுகனாராகவே அவதாரம் கொண்டு ஜோதி கலந்து ஜோதியாய் அருளும் அரங்க ஞானம் சீடர்களுக்கு உலக மக்களுக்கு மேதினியில் அருட்சுவடி வழியாக மொழிகுவேன் விஸ்வாவசி திங்கள் திங்களிலே சூழவாம் குருவார அருளாசி தேசமெல்லாம் ஞான பலமுற உரைப்பேன் ஓங்கார குடில் படைத்தருளும் ஓங்காரன் ஜோதி வழிபாடு தன்னில் தன்னிலே உலகோர் வந்தணுகி தரிசித்து வேண்டல் வைக்க அன்னல் ஞானும் அற்புத காட்சிதனை தந்து தந்துமே சர்வ பாதுகாப்பும் தானவர்களுடன் குடி சிறக்கவும் சிந்தை மகிழ ஞான வழியோடு சித்திகள் பெறவும் அருளுவேன் அருளவே சரணாகதி கொண்டு அன்னதான சேவையாற்றி பெருமளவில் மா தரும காண பொருளுதவி செய்து வந்து வந்துமே அரங்கன் பேரிலான வல்லமை மிக்க கிளைகளிலும் வந்தணிகி தொடர்பை கூட்டி வகையான தொண்டு செய்திட செய்திட அரங்கன் என்னுடன் சுப்பிரமணியரின் ஆசியும் காட்சியும் ஐயமர கண்டணிகி நின்று அவரவரும் ஞானிகள் ஆவாரப்பா அப்பனே உயர் தொண்டனாகியும் அவரவர் வினைவழி சோடை தப்பாமல் அணுகி இடர் தந்தாலும் தவராசான் என் தயவாளே தயவாளே சூட்சம ஆசியாலே தானாக பீடை சோடையும் நேயமில்லா இடைக்கண்டமும் நீக்கி நெடி ஆயுளோடு வாழ அருளி அருளி ஆயுள் ஆரோக்கியம் ஆனந்த ஞான வாழ்வு பெற வரமருளி அரங்கனும் காப்பேன் வாழ்வாங்கு வாழவும் செய்வேன் அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம் ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி